Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவரனுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதும், ரொம்ப ஒரு நல்ல விசேஷம். ஏன்னா இவ்வளோ நாள் ஆறாம் இடத்துல தனித்த குரு இருந்ததுனால உங்களை வந்து எதிரிகள், ஏதாவது ஏமாற்றக்கூடிய பகைவர்கள், இவர்களெல்லாம் வந்து ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற மனக்கசப்புகள் வரக்கூடிய காலகட்டமாக இருந்தது. இப்போது வந்து செவ்வாய் பகவான் குருவோடு சேர்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். எதிரிகளிடம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த ஒரு விஷயத்திலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய கடன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தம் வலுப்பெற்று போகிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. இந்த தனுசு ராசிக்காரர்கள் அதுவும் பார்த்தாலேயானால் இப்போது மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால எல்லா விதமான முயற்சிகள்லையும் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக அதீதமான அலைச்சல் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது ம ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதன் மூலியமாக சிறிது அளவு குருவுக்கு உண்டான பிரச்சனைகள், அதாவது குருவுக்கு உண்டான நோய்கள்னு சொல்லக்கூடிய அதாவது கொழுப்பு சத்து அதிகம், அதை தவிர வந்து சர்க்கரை அதிகம், இதெல்லாம் வந்து அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஆகாரத்தில் மிகவும் கட்டுப்பாடு இருக்கிறது மிகவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் உண்டாகும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் பதினாறாம் தேதி மா மாலை சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்துடுறார். எட்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள், ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறது, ஏழாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல இருக்கிறது, ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக பார்த்தாலேயானால் மறைந்த இடத்தில் நிறைந்த செல்வம், திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஷேர்ஸு இதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்குது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறதும் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை செய்யும் இடத்தில் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து மறைந்த பார்ட்னர் மறைந்து இருக்கக்கூடிய பார்ட்னர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லீகல் லிட்டிகேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் வர்றதுனால கண்டிப்பாக லீகல் லிட்டிகேஷன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். கோர்ட்டு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். பதினொன்று எட்டு பரிவர்த்தனை யோகம் அமைகிறது பெரிய விசேஷம். பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் அமைகிறதுனால பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல வலுத்து போகிற காரணத்தினால் இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும். தே அதாவது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வெளிநாடு வெளியூரிலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது, அதாவது பதினாறாம் தேதி மாலையிலிருந்து பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு செவ்வாய் இவர்களால் பார்க்கப்படுறதுனால குருமங்கள யோகம் சந்திரமங்கள யோகம் அமையிறது, பெரிய விசேஷத்தை கொடுக்கறது. கஜகேசரி யோகம் அமையிறது, பெரிய ஏற்றத்தை கொடுக்கறது. அதுவும் பன்னெண்டாம் இடத்துல கொடு இருக்கிறதன் மூலியமாக கணவன் மனைவிக்குள் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப செலவுகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் ராசியில் வரும்பொழுது செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் பார்த்தாலேனால் செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குருவினுடைய பார்வையில் இருக்குது. சுக்கிரன் சூரியன் மற்றும் புதன் பார்வையில் இருக்கிறதுனால பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சியான காலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் இந்த லெக்சரர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, டியூஷன் சொல்லிக் கொடுக்குறவங்கள இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். பாடகர்கள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இன்சார்ஜ் இவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.